என்ன கிளி ஊட்டியை விட்டு வரணுங்க என்ன இல்லாமல் அங்கே ரொம்ப நாளாக தங்கிட்ட?
இதுக்கு பிறகு அங்கெல்லாம் போக முடியுதோ முடியாதோ தெரியல, அதனால தான் நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன்.
நீங்கள் வருவீன்னு கதவு திறந்து போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிட்டுன்னு.
எனக்கு மருமகனும் ஒருத்தி வாச்சிருக்கல, கிளம்பு கிளம்புனா கிளம்புகால, கிளம்பாமல் அங்கே நேரத்தை கடத்திக்கிட்டே இருக்கா.
அப்படியே இன்னைக்கு முழுசாக அங்கே தங்கிடலான்னு பார்த்துருப்பா.
நான் மட்டும் இவ ரெண்டு பேர் கூட போகலைன்னா அங்கேயே ஒரு வருஷம் இல்லை, முழுக்க அங்கேயே தங்கியிருப்பாவ.
நீ ஏன் களைப்பாக வந்திருப்பா. ஊட்டியில் என்ன நடந்துக்க விஷயத்த அப்புறமா விளவறிய சொல்லு. ஏன் மொவ வேற என்ன தேடிக்கிட்டு இருப்பா. நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
நாளைக்கு காலையிலே பார்க்கலாம் சரியா?
ஓ மருமவா அங்கே நின்று முறைச்சி பார்த்துட்டு இருக்கா. நீ உள்ளே போ, நாளைக்கு பார்க்கலாம் சரியா?
சரி, அப்புறமா நான் ஃபோனில் பேசுகிறேன். முறைச்சி பார்த்துக்கிட்டா இருக்க ஒன்றை நான் அப்புறமா நல்லா கவனிச்சுக்கிட்டேன். என்னத்தம்மா கவனிக்க போறிய? இவ்வளோ நேரமா நீ இங்கேயே நின்றுட்டு இருந்த? இல்லைம்மா, இப்போ தான் வந்தேன். சரிம்மா, இப்போ சொல்லுங்க, என்னத்தை கவனிக்க போறிய? கோழிலாம் கூண்டுக்குள்ளே ஒழுங்கா அடைஞ்சிருக்கா அடையலைங்கிறது தான் கவனிக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதெல்லாம் இப்போ பார்க்கண்டாமா, காலையில் பார்த்துக்கலாம். நேரம் அது இல்லாமல் உள்ளே போய் ரெஸ்ட் எடுங்க. நம்ம இங்கேருந்து போய் ரொம்ப நல்லதில்ல, ரொம்பலாம் தூசியாக இருக்கும். கொஞ்சம் அதுக்கிட்ட சொல்லி ரொம்ப சுத்தப்படுத்தி தர சொல்லு. அவளே சடவா இருக்குன்னு சொன்னம்மா, அவள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். நான் உங்கள் ரொம்ப க்ளீன் பண்ணி தரேம்மா. நீ ஒன்றும் வேண்டாம், நானே அதை பார்த்துக்கிட்டேன். உங்கள் அம்மா என்ன சொல்லிட்டு போறவ? அவையே ரூம்பெல்லாம் தூசியாக இருக்குதான், கொஞ்சம் க்ளீன் பண்ணி தர சொல்லி சொல்கிறாவம்மா. மது, என்ன காலையில் அஞ்சு மணிக்கே எழுப்பி விட்ரு. அஞ்சு மணிக்கு எங்கே போக போறிய? காரை கொண்டு உங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு பைக் எடுத்துகிட்டு வர போகிறேன். கார் இங்கே நிற்கட்டுமே. நீ என்ன அர்த்தத்தோட பேசுகிறங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். என்ன கோவப்படுத்தி பார்க்காத. நீ ஒன்றும் என்ன எழுப்பி விடண்டாம், நானே அதை பார்த்துக்கிட்டேன். நான் என்னத்தை தப்பாக பேசுகிறேன்னு இப்படி பேசிட்டு போகிறவ? இதிலே நின்று பார்த்துட்டு இருக்காம என் ரூமில் இருக்க தூசியை கொஞ்சம் தூத்து தள்ளிட்டு வந்துரு. அத்தை, ராத்திரிலாம் தூக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லிருக்கல, அதுக்காக தூசிக்குள்ளேயே நான் தூங்க முடியுமா? அது செய்யக்கூடாது இது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறிய, ஆனால் தேவைக்கு மட்டும் மாற்றி மாற்றி பேசுறிய. வாய்க்கு வாய் பேசிட்டு இங்கே நிற்காம நான் சொன்ன வேலையை போய் செய். ஆமாம், செய்யலான்னா மட்டும் விட்டுருவிய, செஞ்சு தானே ஆகணும். என்ன பண்ண, எல்லாம் என் தலை எழுத்து. இன்னைக்கு சாம்பார் எப்படிங்க இருந்து? டேஸ்டாக இருந்துச்சு. அம்மா வச்சாங்க. ம், உங்கள் அம்மா ஒன்றும் வைக்கல, நான் தான் வச்சேன். நீ வச்சியா? என்னால் நம்பவே முடியல. நீங்கள் நம்புனாலும் நம்பட்டாலும் இதுதான் உண்மை. இந்த சாம்பாரோட டேஸ்ட்டை பார்க்க உங்கள் பெரியம்மா வச்சது மாதிரிலாம் இருக்குது. ஊட்டியிலேருந்து வரமுச்சிலே உங்களுக்கு தெரியாமல் ஒரு பாளியில் சாம்பாரை கொண்டு வந்தேன். அதை தான் இப்போ சூடு பண்ணி தந்தேன். அப்படியே மது, நான் கூட உங்கள் பெரியம்மா பார்சல் போட்டதை தான் எடுத்து சூடு பண்ணி தந்துட்டேன்லாம் நினச்சேன். கேலி பண்ணது போதும். உண்மையிலே இந்த சாம்பாரை கஷ்டப்பட்டு நான் தான் வச்சேன். இப்போ சொல்லுங்கள், சாம்பார் எப்படி இருந்து? டேஸ்ட்டாக இருந்துச்சு மது. அம்மைக்கு சாப்பாடு கொடுத்தியா? அவிகளுக்கு இப்போ தான் கொடுத்துட்டு வந்தேன். அத்தை எப்படியும் சாம்பார் நல்லா இல்லைன்னு தான் சொல்ல போகிறாவ.
அப்படி ஒன்றும் எங்கள் அம்மா சொல்ல மாட்டாவ, நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். உங்கள் அம்மாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன். இவ்வளோ நாளும் நீ சாம்பார் நல்லா வைக்கல, நல்லா நல்லா வைக்கலன்னு சொல்லியிருப்பாவ. ஆனால் இன்னைக்கு நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். அப்போ இவ்வளோ நாள் என்கிட்ட என்ன பொய்யா சொன்னியே? வெளியில் கிளம்புற நேரத்தில் எதுக்கு மதி இப்படி கோவப்படுற? நீ இன்னைக்கு டேஸ்ட்டாக சாம்பார் வச்சல, அதுக்காக நான் வரும்போது உனக்கு ஒரு கிட்டு வாங்கிட்டு வரேன். என்ன வாங்கிட்டு வரேன்னு சொல்லு. எனக்கு ஒன்றும் வேண்டாம், சும்மா சொல்லலாமா? வரும்போதுல கண்டிப்பாக அதை வாங்கிட்டு வரேன். மல்லிகைப்பூ வாங்கிட்டு வாங்க, அது போதும். சரி மது, நேரம் ஆகிட்டு நான் போயிட்டு வரேன். போகும்போதுல அத்தைக்கிட்டையும் சொல்லிட்டு போங்க. சொல்லிட்டு போகலனா இவ முந்தானையில் முடிஞ்சு வச்சுட்டானே என்ன சொல்லி திட்டிகிட்டே இருப்பாவ. சரி மது, சொல்லிட்டே போகிறேன். இவங்க சாம்பார் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாவ. அத்தை கண்டிப்பாக நல்லா இல்லைன்னு தான் சொல்ல போகிறாவ. ஏம்மா சாப்பிட்டீங்களா? இப்போ தமிழ சாப்பிட்டேன். சரிம்மா, நான் போயிட்டு வரேன். அக்காவை பார்த்துட்டு வர மத்தில அக்காளையும் பிள்ளையும் கூட்டிகிட்டு வரல. அக்கா வாரேன்னு சொன்னால் கூட்டிகிட்டு வரேம்மா. பைக்கிலே போகிற? பைக்கை சர்வீஸ் கொடுக்குமா, அதனால மதுவோட அம்மா வீட்டு கார் இருக்குல்ல, அதில் தான் போக போகிறேன். அப்படின்னா கண்டிப்பாக அக்காவை கூட்டிகிட்டு வந்துரு. கட்டாயப்படுத்திலாம் கூட்ட முடியாதும்மா. நீங்கள் வேணால் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், அக்கா வரேன்னு சொன்னால் நான் கூட்டிகிட்டு வரேன். சரிம்மா, நேரம் ஆகிடும், நான் போயிட்டு வரேன். கவனமாக பார்த்து போயிட்டு வா, சரியா? சரிம்மா. அத்தை வரவ அத்தைக்கிட்ட சாம்பார் எப்படி இருந்துன்னு கேட்போம். என்னது இதுலேயே நின்றுட்டு இருக்கா? வீட்டில் ஒரு வேலையும் செய்யணுங்க, என்ன இல்லையே உனக்கு? சரி அத்தை, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என்னது சொல்லு. அத்தை, சாம்பார் எப்படி இருந்துச்சு? என்ன மது, உனக்கு சமையல் செய்யவே தெரியாதா? நான் வச்சு சாம்பார் நல்லா இருக்குன்னு அவைய சொல்லிட்டு போகிறவ, நீங்கள் நல்லா இல்லைன்னு சொல்றியே. அவன் நீ வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு போவான். நீ வச்ச சாம்பார் நல்லாவே இல்லை. நான் கூட சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுன்னு நீ சொல்லக்கூடாது, நாங்கள் சொல்லணும். அப்படின்னா சொல்ல வேண்டியது தானே, நான் செஞ்ச சாம்பார் நல்லா இருக்குன்னு. எப்படி இருக்கிய? நல்லா இருக்கேம்மா. மலருங்க ஸ்கூலுக்கு போயிட்டாடா? இப்போ இந்த அவள் ஸ்கூலுக்கு போகிறா, அதான் உங்கள்கிட்ட பார்க்கணும்னு வந்தேன். நீங்கள் போய் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கியா? மதுவங்க உள்ளதான் இருக்கா. அவளை செய்ய சொல்ல வேண்டியது தானே, நீங்கள் ஏன் செய்றிய? வீட்டுக்கு வந்த மருமவா செய்யலைன்னா இந்த வேலையெல்லாம் நான் தானம்மா செய்யணும். வயசான காலத்தில் நீங்கள் ஏன் இந்த வேலையை பார்க்கணும்? மதுவை செய்ய சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே. அவள் ஒன்றும் செய்ய மாட்டாம்மா, அவள் என்னைய மதிக்கவே மாட்டுக்கா. மதுவை பார்த்தா அப்படி தெரியலையே, பார்த்தா நல்ல பிள்ளை மாதிரி தான் இருப்பா. எல்லாம் நடிப்பு. நீங்கள் செய்யாதுங்க, நான் உள்ள போய் அவளை செய்ய சொல்லி சொல்லுதேன். ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அத்தை கிட்ட சொல்லிட்டு அனுவை போய் பார்த்துட்டு வருவோம். இந்த அனு எதுக்கு ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேக்கா, என்ன காரணம்னு தெரியலையே. மது எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குமா. கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சா? கல்யாணம் இப்போ இல்லைக்கா, மே மாதம்தான். நீங்கள் ரொம்ப நாளாக இங்கே வரலல்ல, அதனால கல்யாணம் முடிஞ்சு விருந்தெல்லாம் நடக்கும் போல், அதான் வரலன்னு நினச்சேன். ரொம்ப நாள் கழிச்சு போனோம்லக்கா, அதான் எங்கள் பெரியம்மா கொஞ்ச நாள் இருந்துட்டு போக சொன்னாவ. எப்போ வந்திய? நேற்று நைட்டு தான்க்கா வந்தோம். இப்போ நிச்சயதார்த்தத்துக்கு தானே போனீங்க, நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் போயிருக்க வேண்டியது தானே? உங்கள் மாமியாரை இங்கேயே விட்டுட்டு போயிருந்துருக்கலாம்ல. இங்கே ஒத்தையிலே இருப்பாவிலாக்கா, அதான் அவியலையும் கூடயே கூட்டிகிட்டு போனோம்.
நீ உங்கள் அத்தையை இங்கே விட்டுட்டு போயிருந்தானா அங்கே நீ நிம்மதியாக இருந்திருக்கலாம். அங்கே போய் எங்கே நிம்மதியாக இருக்க விட்டுருக்கோம்? ஒரே பிரச்சனை தானே பண்ணியிருக்கோம். உங்கள் அத்தை சும்மா இருந்தாலும் இங்கே ஒருத்தி கிடக்கல சாந்தான்னு, அவள் ஃபோன் பண்ணியே உங்கள் நிம்மதியெல்லாம் எடுத்துருவாள.
அங்கே இங்கே பெரியம்மா இருந்தாவல, அதனால அத்தை எதுவும் பிரச்சனை பண்ணலை. ஏக்கா, அந்த பெரிய மனுஷன் மலருங்க.
இப்போ தான் அவளை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு உன்னைய பார்க்க வாரேன்.
நாங்கள் இங்கே வந்தது அவளுக்கு தெரியாதாக்கா? தெரிஞ்சிருந்தா அடுத்த செகண்ட் இங்கே வந்து நிற்பாள.
அவளுக்கு தெரியாமல் இருக்குமா? காலையிலேயே உன்னை பார்க்கணுன்னு கிளம்பி வந்தா. நான் தான் நீ வீட்டில் நிறைய வேலை செய்வா, தொந்தரவு பண்ணாதானே நிப்பாட்டி வச்சேன். நீ உங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தோடனே ரொம்ப மாறிட்டா மது.
என்னக்கா, நான் குண்டாயிட்டேனா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மது. நீ அந்த வயசான பொம்பளைய போய் வேலை செய்ய விட்ருக்க.